காபத்துல்லாவை பார்த்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஃபஅ யதைஹி, தன்னுடைய கைகளை உயர்த்தி கொள்வார்கள். வகால, இன்னும் துவா இப்படி செய்வார்கள், அல்லாஹும்ம யா அல்லாஹ் ஜிது ஹாதல் பைத்தி, இந்த உன்னுடைய இல்லமான இந்த காபாவை இன்னும் அதிகப்படுத்துவாயாக, தஷ்ரீஃபன் சிறப்பானதாக, வ தாலீமன் உயர்வானதாக, வ தக்ரீமன் சங்கையானதாக ஆக்கி வைத்து, மிம்மன் ஹஜ்ஜஹு அவிஅ தமரஹு, இந்த காபாவிற்கு தரிசனம் செய்ய வரக்கூடிய ஹாஜிகளையும் உம்ரா செய்யக்கூடிய ஹாஜிகளையும் தஷ்ரீஃபன் சிறப்பாக்கி வைப்பாயாக, வ தக்ரீமன் இன்னும் சங்கையாக ஆக்கி வைப்பாயாக, வ தாலீமன் இன்னும் உயர்வானவர்களாக ஆக்கி வைப்பாயாக. மேலும் ஹஜ்ஜிக்காக உம்ராவிற்காக இந்த பைத்துல்லா என்று சொல்லக்கூடிய இந்த காபாவிற்கு வரக்கூடிய ஹாஜிகளுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை பார்த்தவுடன் ஓதுவார்கள். இப்பொழுது நாம் ஊரிலிருந்து எஹ்ராம் அணிந்து விட்டோம், புறப்பட்டு விட்டோம். எலம்லம் என்ற இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் எலம்லம் அப்படின்ற ஒரு பார்டர், அதாவது ஜித்தாவுடைய ஏர்போர்ட் இறங்குறதுக்கு முன்னாடி அந்த பார்டர் நம்ம தாண்டிடுறோம். மீகாத்தை, இந்த எல்லைகளை தாண்டுவதற்கு முன்பதாக நாம நிய்யத் வைத்து விடுகிறோம். அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத, இறைவா நான் உம்ரா செய்ய நாடுகிறேன், ஃபயஸ்ஸிருஹாலி எனக்கு லேசாக்கி வைப்பாயாக, ஃபதகப்பல்ஹா மின்னி இன்னும் உம்ராவை லேசாக்கி இன்னும் என்னுடைய உம்ராவை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லி நாம் அந்த மீகாத் என்று சொல்லக்கூடிய அந்த எல்லையிலேயே நிய்யத் வைத்து நாம் காபாவுடைய அந்த எல்லைக்குள்ளாக உள்ளே சென்று விடுகிறோம். சென்றுவிட்டு காபத்துல்லாவை பார்க்கிறோம். பார்த்ததற்கு பிறகு பொதுவாக உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பள்ளிவாசலுக்கு செல்வதாக இருந்தாலும் அந்த பள்ளிவாசலிலே சென்றால் இரண்டு ரக்காய் தஹய்யத்துல் மஸ்ஜித் காணிக்கை தொழுகை தொழுவது என்பது ஒரு சுன்னத். நேராக பள்ளிவாசலில் கபால்னு உட்காந்துடக்கூடாது. என்ன செய்யணும்? காணிக்கை தொழுகை 2 ரக்காயத்துகள் தொழ வேண்டும். அதற்கு பெயர் தஹய்யத்துல் மஸ்ஜித். இந்த மஸ்ஜிதினுடைய காணிக்கையாக 2 ரக்காய் தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ வக்துடைய நேரத்தில் போகிறோம், முன் சுன்னத்து தொழுதுட்டு உட்காந்துடுறோம். மற்ற வக்தில் போகிறோம், ஃபர்லு நடந்தால் ஃபர்லு அட்டன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இதர நேரங்களில் நம்ம பள்ளிவாசலுக்கு போகும்பொழுது அந்த நேரம் இஷ்ராக்குடைய நேரமாக இருக்கலாம், லுஹாவுடைய நேரமாக இருக்கலாம், அல்லது இன்னும் பிற நேர தொழுகையாக இருந்தால் அப்படி நேரடியாக தொழுதுடலாம். பள்ளிவாசலில் போய் நேர கப்புன்னு உட்காரக்கூடாது அப்படின்றது ஒரு இன்னும் இருக்குது. ஃபஜருக்கு பிறகு அசருக்கு பிறகு தொழக்கூடிய நேரங்கள் அது ஒரு வேறு விஷயம். ஆனால் காபத்துல்லாவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசலுக்குள்ளே போகிறதா இருந்தால் தஹய்யத்துல் மஸ்ஜித். ஆனால் காபத்துல்லாவுக்கு தஹய்யத்துல் மஸ்ஜித் கிடையாது. காபத்துல்லாவுக்கு போன உடனே ஹாஜிகளாகிய இருக்கக்கூடிய நாம காபாவை, அல்லாஹ்வுடைய இறையில்லமான காபாவை நாம் பார்க்குறோம். பார்ப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஆனந்த பரவசம் அடையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்கிறோம். அதாவது ஊர்ல இருந்து காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுகிறேன், காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த காபத்துல்லாவுக்கே அல்லாஹ் ஒரு நாள் நம்மளை கூட்டு போயிடுறான் நேர. அப்போ அந்த காபத்துல்லாவை பார்த்த உடனே ஒரு ஆனந்த பரவசம். அந்த காபத்துல்லாவை பார்த்தால் நன்மை. மூன்று விஷயம் மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, பார்த்தாலே நன்மை கிடைக்கும். ஒன்று, காபா பார்த்து கொண்டே இருக்கலாம். தொழுது விட்டு அந்த காபாவை பார்த்து கொண்டிருப்பது என்பது ஒரு ஆனந்த பரவசம், அதற்கு அல்லாஹ் நன்மையை கொடுப்பான். ரெண்டாவது, பெற்ற தாய் தந்தையை கருணையோடு பார்ப்பது, அவர்களுக்கு உபசரிப்பு செய்வது என்பது ரெண்டாவது நன்மை. மூணாவது, அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃப் குரானை பார்த்தால் நன்மை. இப்படி காபத்துல்லாவை பொறுத்த வரைக்கும் தஹய்யத்துல் மஸ்ஜித் கிடையாதுங்க. இப்போ உம்ராவுக்காக நீங்க செஞ்சு எஹ்ராம் கட்டிட்டு போயிட்டீங்க, காபத்துல்லாவை பார்க்குறீங்க. காபத்துல்லாவை பார்த்த உடனே நாம் என்ன செய்யறோம்? காபத்துல்லாவை முதல் முதல்ல பார்க்கக்கூடிய அந்த ஆனந்த பரவசம் அடையக்கூடிய அந்த சூழல்ல நமக்கு மெய் மறந்து போய்விடும். அப்படி நாம அந்த காபத்துல்லாவில் போய் பார்த்து செய்யப்படக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அங்கே போயிட்டு சில பேர் என்ன செய்வாங்க, அந்த காபத்துல்லாவை பார்த்துட்டோம், யாருக்காக துவா செய்யறது, நமக்காக துவா செய்யறதா, பிள்ளைகளுக்காக துவா செய்யறதா, பேரம்பேத்திக்கு துவா செய்யறதா, ஏதாவது ஒன்று தானே அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். இல்லை, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எல்லா துவாவையும் கபூல் செய்வான். இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஒரு ஹோல்சேலாக துவா செய்ய கற்றுக் கொடுத்தாங்க. என்னன்னா, இறைவா, நான் வாழ்நாளிலே உன்னிடத்துல இரு கரம் ஏந்தி என்னெல்லாம் துவா செய்கின்றேனோ, இன்னும் இந்த ஹஜ்ஜில் உம்ராவில் என்னெல்லாம் துவா செய்ய போறனோ எல்லாத்தையும் கபூல் செஞ்சிரு, முடிஞ்சு போச்சு. முதல் முதல்ல காபத்துல்லாவை பார்த்த உடனே இப்படி ஹோல்சேலாக ஒரு துவாவை கேட்டுட்டா அதுக்கப்புறம் சாவகாசமாக என்ன செய்யறது, நம்ம ஹரம்ல, மதினாவில், மினாவில், முஸ்தலிஃபாவில் எல்லா நேரங்களிலும் செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்றுப்பான். அப்படி ஒரு துவாவை நம்ம செஞ்சுட்டு காபத்துல்லாவை பார்த்த உடனே காபத்துல்லாவுக்கு தஹய்யத்துல் மஸ்ஜித் கிடையாது. காபத்துல்லாவுக்கு போன உடனே உம்ராவுடைய முதல் அமல் என்பது அத்தவாஃப். அத்தவாஃபு ஹுவ அஹதுன் அர்கானுல் ஹஜ்ஜி வல் உம்ரா. ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக செய்யப்படக்கூடிய முதல் அமல் தவாஃப். தவாஃப் என்று சொன்னால் சுத்துதல். ஹவுலல் காபத்த பி அகச இத்திஜா இகாரிபு ஸாஅ யகூனு தவாஃப் காமிலன் பி சபஅத்தின். அதாவது ஒரு தவாஃப் என்பது 7 முறை சுற்றக்கூடிய சுற்றாகும். அதுக்கு பேர் தான் ஒரு தவாஃப் அப்படின்னு அர்த்தம். 2 ரக்காயத்தை சேர்ந்தது ஒரு தொழுகை நிறைவேற்றப்படுவதை போன்று காபாவை 7 முறை சுற்றி முக்கம்மலாக முடிப்பது என்பது ஒரு தவாஃப். இப்படி அந்த தவாஃப் எதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும்? இந்தல் ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய ருக்குனுல் யமான் அப்படின்ற ஒரு மூலை இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஹஜருல் அஸ்வத் என்ற ஒரு கருப்பு கல் இருக்கும். அங்கிருந்து தான் நாம என்ன செய்ய போறோம்? தவாஃபை ஆரம்பிக்கணும். அல்லாஹும்ம இன்னி, அதுக்கு ஒரு நியத். அல்லாஹும்ம இன்னி உரீது தவாஃப, இறைவா நான் தவாஃப் செய்ய நாடுகிறேன். ஃபயஸ்ஸிரு ஹாலி, எனக்கு இந்த தவாஃபை லேசாக்கி வைப்பாயாக. ஃபதகப்பல் ஹா மின்னி, என்னுடைய தவாஃபை ஏற்றுக்கொள்வாயாக. அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லிருந்து புறப்பட்டு ஒரு சுத்து சுத்தி மறுபடியும் ஹஜருல் அஸ்வதுக்கு வந்தா முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று என்று 7 முறை சுற்றி அந்த தவாஃபை முடித்துவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய அந்த கால் பாதம் இருக்கும், அதுக்கு நேராக ஃபத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா, அந்த அதுக்கு நேராக தவாஃபை முடிச்சதற்கு பிறகுதான் நாம் என்ன செய்யணும்? 2 ரக்காய் வாஜிபான தொழுகையை அங்கே தொழ வேண்டும். இது ஒரு தவாஃபும் 2 ரக்காயத்தும் முடிந்துவிடும். இப்போ தவாஃப் என்பது தொழுகையை போன்று ஒலு அவசியம். இப்போ ஒரு ஹாஜி தவாஃபை துவங்குறாரு, ரெண்டாவது சுத்துல ஒலு முறிஞ்சிருச்சு.
கஅபத்துல்லாவை பார்த்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஃபஅ யதைஹி, தன்னுடைய கைகளை உயர்த்தி கொள்வார்கள். வகால, இன்னும் துவா இப்படி செய்வார்கள், அல்லாஹும்ம யா அல்லாஹ் ஜித் ஹாதல் பைத்தி, இந்த உன்னுடைய இல்லமான இந்த கஅபாவை இன்னும் அதிகப்படுத்துவாயாக, தஷ்ரீஃபன்.